அதுல இதை நல்லா கவனிச்சுக்கணும். இவன் எப்படி கற்பிப்பான்னா, இப்ப அவர்கிட்ட கேள்வி கேட்டின்னு வச்சுக்க, என்ன அப்படி தப்பா சொல்றீங்களே, இது எப்படி இப்படி சொல்லிட்டீல, இப்படி பேசிட்டீல, ஒரு கேள்வியை உங்களுக்கு நீங்க தெளிவுபடுத்திக்கிறீங்க. மதச்சார்பற்ற சமூக நீதிங்கிற கோட்பாட்டை தம்பி முன்வைக்கிறது. அப்ப மதச்சார்புள்ள சமூக நீதி என்ற ஒன்று இங்க உண்டா? வகுப்புவாரி பிரதிநிதித்துவம் சமூக நீதி என்பது எந்த சாதியின் அடிப்படையில் எனக்கு கல்வி, வேலை வாய்ப்பு, அரசியல் அதிகாரத்தை மறுத்தாயோ அதன் அடிப்படையில் எனக்கு தா என்று போராடி பெற்ற உரிமை வகுப்பாரி பிரதிநிதித்துவம், சமூக நீதி. விளங்கிருச்சுல? இங்க மதம் எங்க இருந்து வருது? மத சார்பற்ற சமூக நீதி என்றால் கிறிஸ்தவ இஸ்லாமியனுக்கு இடஒதுக்கீடு இதுல இருக்கா இல்லையா? இந்து நாங்க நாடார், தேவர், கோனார், செட்டியார், முதலியார், இந்த உடையார், முத்தரையர், படையாச்சி, கவுண்டர் எல்லாம் இருக்கோம், இந்துல இருக்கோம். எங்களுக்கு இருக்கா இல்லையா? அப்ப அடிப்படையே தப்பா இருக்கு. இது கேள்வி. ஒரு வாத்தியாரு கேள்வி கேட்டா, சார் என்ன சார் நீங்க என்னை விமர்சிக்கிறீங்க? ஐயோ, கேள்வி கேட்டா பதில் சொல்லியா? இந்த களத்துக்கு வந்தா கேள்வி. இப்ப என்னை விடு, 15 வருஷமா இந்த அயோக்கிய பயலுக வாடகை வாய்கள் எல்லாம் நான் என்ன பண்ணிட்டேன்னு எல்லாரும் திட்டிட்டு இருக்கேன். நீ மண்ணள்ளி வித்தனா, மலையை குவாரின்னு வெட்டினா, இல்ல ஊழல் லஞ்சத்தை பல லட்சம் கோடி வாங்கினா, இல்ல 4000 கோடி போட்டு மழை நீர் வெளிந்தோட காதா வெட்டுன்னு வாய்க்குல போட்டனா, என்னடா அயோக்கிய பிள்ளை என்ன ஏன்டா திட்டுறா திட்டுறா என்ன? அப்பதான் உன் வட்டியில சோறு விழும். பத்தியா, என்னை பேசி தாண்டா பிச்சை எடுத்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்க பரதேசி. இதை புரிஞ்சுக்க நீ. நான் வெல்லாமலே பல குடும்பங்களை உங்களை வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன்டா.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து எப்போதுமே விஜய்க்கு எதிராக தன்னோட கேள்விகளை முன்வைப்பதுண்டு. இதன்படி தற்போது பேசியிருக்கக்கூடிய சீமான் அவர்கள் விஜய்க்கு எதிராக நான் கேள்விகளை முன்வைக்கிறதுனால விஜயை நான் எதிர்க்கிறதா பேசி வந்துட்டு இருக்காங்க. ஆனா எதிர்க்கிறதுனா என்னன்னு கூட அவங்களுக்கு தெரியல. நான் எதிர்க்கிற அளவுக்கு அவங்களுக்கு தகுதியும் கூட கிடையாது. என்னோட நண்பனா இருக்க தகுதி தேவையில்லை, என்னோட எதிரியா இருக்க நிச்சயமா தகுதி வேணும் அப்படின்னு தவெக கட்சி தலைவர் விஜய் அவர்கள் கிட்ட அந்த தகுதி இல்லை அப்படின்ற மாதிரி சுட்டிக்காட்டி பேசியிருப்பாரு. இதுக்கப்புறம் தவெக கட்சியோட கொள்கையில ஒன்றான மதச்சார்பற்ற ஆட்சி அப்படின்றத சுட்டிக்காட்டி பேசிய சீமான் வந்து மதச்சார்புடைய ஆட்சி அப்படின்னு ஒண்ணு இருக்கா, அப்புறம் ஏன் மதச்சார்பற்ற ஆட்சி அப்படின்னு ஒரு கொள்கையை வந்து வச்சிருக்காங்க? எங்க ஜாதியை அடிப்படையா வச்சுதான் கல்வியில, ஆட்சியில, அரசியல்ல, அதிகாரத்துல எங்களுக்கு சம உரிமை வேணும் அப்படின்னு ஒரு பெரும் போராட்டமானது இருந்து வந்துட்டு இருக்கு. இப்படி இருக்க சூழல்ல மதத்தை வச்சு எப்படி சமூக நீதியை நிலைநாட்ட முடியும்? அப்படி இருக்கும்போது தவெக கட்சியோட மத சார்பற்ற கொள்கை வந்து எதை தான் குறிக்குது? ஒருவேளை மத சார்புடைய கொள்கை அப்படின்னு ஒண்ணு இருக்கா அப்படின்னு தான் தெரியல அப்படின்னு தவெக கட்சிக்கு எதிராக சீமான் அவர்கள் வந்து தன்னோட கேள்வியை வந்து முன் வச்சிருக்காரு.